வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே என் தமிழ் தாயே. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே என் தமிழ் தாயே. வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. தாழ்ந்திடும் நிலையினில் உனை விடுப்பேனோ, தமிழனை நாளும் தலை குனிவேனோ. சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழ் அண்ணாய் தோன்றுடல் நீ உயிர் நான் மறப்பேனோ. செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. நைந்தாயனல் நைந்து போகும் என் வாழ்வு நல்லினை உனக்கென எனக்கும் தானே. முந்தைய நாளினில் அறிவுமில்லாது மொழிந்தனல் மனிதரம் புது புனல் மீது. செந்தாமரை காடு பூத்தது போலே செழித்த என் தமிழே ஒளியே வாழி. செழித்த என் தமிழே ஒளியே வாழி. செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
தமிழ் மகளே உன்னை அன்றி யாரை நினைப்பேன், என் தாயே என குரல் உயர்த்தி உன்னை அழைப்பேன். தமிழ் மகளே உன்னை அன்றி யாரை நினைப்பேன், என் தாயே என குரல் உயர்த்தி உன்னை அழைப்பேன்.
ஆதியிலே வந்த மொழி, ஆளப் பிறந்த மொழி, நீதியை சொன்ன மொழி, நிலத்தை உழுத மொழி, சாதியிலா மொழி, சரித்திர மொழி, சமத்துவ மொழி, நம்மொழி, உம்மொழி, எம்மொழி, செம்மொழி.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற ஒரு உயர்ந்த கொள்கையை தனது நூலிலே சொல்லியிருக்கின்றார். அறம், பொருள், இன்பம் அனைத்தும் கொடுத்த திரு வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று நம்மூர் கவிஞர் பாரதிதாசன் சொல்லுவார்.
எல்லா மதங்களும் வாழ்வியல் நெறிகளை நமக்கு கற்பித்தாலும் இந்த திருக்குறள் உலக பொதுமறையாக அனைத்து மதங்களிலும் உள்ள நெறிகளை, வாழ்வியல் நெறிகளை உள்ளடக்கி நமக்கு வழிகாட்டுகின்றது.
இந்த உலக திருக்குறள் மாநாட்டிற்கு வருகை தர இருக்கக்கூடிய புதுச்சேரியினுடைய முதல்வர் ரங்கசாமி அவர்கள், தமிழ்ச்சங்கத்தினுடைய கலை மாமணி தலைவர் முத்து அவர்கள் மற்றும் விழா ஏற்பாட்டாளர் சரவணன் அவர்கள், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய எங்களுடைய கல்லூரியினுடைய செயலர் தந்தை அருட்திரு முனைவர் எஸ் ரிச்சர்ட் அவர்கள், இவ்விழாவிலே இணைந்து பணியாற்றக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள், கருத்தரங்கிலே பங்கேற்க வந்திருக்கக்கூடிய கல்வியாளர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவரையும் போப் ஜான் பால் II கல்வியியல் கல்லூரியின் சார்பாக இந்த நேரத்திலே வரவேற்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் கல்லூரியின் சார்பாக அன்பான வரவேற்பை வழங்குகிறேன். வருக.
அந்த சிறப்புரையிலேயே எங்கள் வாணிதாசனுடைய கொள்ளுப்பேத்தியான வளர்மதி முருகன் அம்மா அவர்களை அன்போடு வரவேற்று
தமிழ் நறுங்காற்று தனில் தழைத்திட்ட கீற்று, தமிழ் உம்மை ஈன்றால் அவள் அமிழ்தினை போன்றாள். தமிழ் காப்போர் வாழ்வார், தனி தமிழ்ச் சாய்ப்போர் வீழ்வார், தமிழ் இன்பம் சேர்க்கும், தூய தமிழ் துன்பம் போக்கும்.
நில்லாதவற்றை நிலையினை என்றுணரும் புல்லறி வாண்மைக்கடை. நிலையில்லாத செல்வத்தை நிலையானதுன்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை கடந்து போயிட்டு இருக்கிறோம். நாச்சற்று விக்கில் மேல் வாராமல் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். வயது ஏறி கொண்டிருக்கிறது, திரை விழுந்து கொண்டிருக்கிறது, நரை விழுந்து கொண்டிருக்கிறது, மரணம் நம்மை நெருங்கி கொண்டிருக்கிறது, நாக்கு இழுத்து விக்கல் வரப்போகிறது. அதற்கு முன்னாடி நல்ல அறப்பணிகளை செய்யணும் வள்ளுவர் சொல்கிறார். ஆனால் வள்ளுவர் சொல்லே சொல், மாணிக்க கல்லே கல்.
தேசிய நூலாக திருக்குறளை அறிவிக்க வேண்டும். அந்த ஒற்றை தீர்மானத்தை இந்த மாநாட்டிலே நிறைவேற்ற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த நூலை என்று மத்திய அரசு தேசிய நூலாக அறிவிக்கிறதோ அன்றே நாம் உலக வல்லரசாக மாறிவிடுவோம்.
அமிழ்தே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, அமிழ்தே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே.
உலகு. கற்றதனாலாய பயனின் கொல்வாலறிவன் நற்றால் தொழார் எனின். கற்றதனாலாய பயனின் கொல்வாலறிவன் நற்றால் தொழார் எனின். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. இருள் சேரிருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேரிருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீரொழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீரொழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
வணங்கினேன் உனையே காப்பனியே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு என இந்த மூவுலகையும் தனது இருவழி குரலால் ஆண்ட ஐயன் வள்ளுவனுடைய அருள்வாக்கினை தொழுகின்ற ஒரு பெரும் நிகழ்வாக இந்த நிகழ்வை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். திருவள்ளுவரின் பெயரிலே மிகப்பெரிய ஒரு வேள்வியை நடத்துகின்ற விதமாக இங்கே செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு காரணம் புதுச்சேரியை தான் முதன் முதலாக திருக்குறளை தேசிய நூலாக மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்திய துணைக்கண்டத்திலே புதுச்சேரி மாநிலத்தில்தான் சட்டப்பேரவையில் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களால் இங்கே ஒரு தீர்மானமே நிறைவேற்றப்பட்டது, அரசு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. அத்தகைய பெருமைக்குரிய புதுச்சேரி மண்ணிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அந்த பெரும் தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு நமது அமைச்சர் ஐயா அவர்களுக்கும் இந்த தருணத்திலே உங்கள் அனைவரின் சார்பிலே நன்றி தெரிவித்து, எப்பொழுதெல்லாம் தமிழ் விழாக்கள் புதுச்சேரி மண்ணிலே நடந்து கொண்டிருக்கின்றதோ அத்துணை தமிழ் விழாக்களிலும் தவறாமல் தன்னுடைய பங்களிப்பை தரக்கூடிய ஐயா அவர்களுக்கு இன்றே நிறைய நிகழ்வுகள், அரசு சார்ந்த நிகழ்வுகள் நிறைய இருந்தாலும் கூட இந்த தமிழ் விழாவை சிறப்பிக்க வேண்டும், தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய உங்களை சிறப்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். ஐயா அவர்களுடைய ஒவ்வொரு செயலிலும் தமிழும் திருக்குறளும் இணைந்தே இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஐயா அவர்கள் வந்திருக்கின்ற காரணத்தினால் இந்த நூல் உருவான விதத்தை மட்டும் ஒரு சிறு குறிப்பாக கூறிவிட்டு இந்த நிகழ்வினுடைய முக்கிய அம்சமான நூல் வெளியீட்டிற்கு நாம் செல்ல இருக்கின்றோம். இந்த திருக்குறள் உலக சாதனை தொகுப்பு உருவாக்குவதற்காக 1330 திருக்குறள்களுக்கும் 1330 கவிஞர்களை கொண்டு ஆளுக்கு ஒரு குறள் என்று ஒவ்வொருவருக்கும் ஒரு பக்கத்தை ஒதுக்கி இந்த அவர்களுடைய கவி உரை, அதாவது அந்த ஒரு குறளுக்கு அவர்கள் கொடுக்கின்ற அந்த உரையினை கவிதையாக பெற்று மொத்தமாக 1330 குறளுக்கும் 1330 பக்கங்கள் குறளுக்கான கவி உரைகளாகவும், அதற்கு முன்னாலே 4 வாழ்த்துரைகள், மாண்புமிகு புதுச்சேரியினுடைய முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய வாழ்த்துரைகள், மாண்புமிகு நமது பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா அவர்களுடைய வாழ்த்துரைகள், புதுச்சேரியினுடைய அரசு கலை பண்பாட்டுத்துறையினுடைய இயக்குனர் ஐயா அவர்களுடைய வாழ்த்துரை மற்றும் இந்த கல்லூரியினுடைய செயலர் ஐயா அவர்களுடைய வாழ்த்துரைகள், இந்த 4 வாழ்த்துரைகளோடு சேர்த்து இந்த நூலை பொருளடக்கம் மொத்தத்தில் 1330 கவிஞர்களுடைய பெயர் பட்டியல். கிட்டத்தட்ட இந்த தொகுப்பிலே 15 நாட்டிற்கு மேற்பட்ட கவிஞர் பெருமக்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியா, ஐக்கிய அமீரகம், மற்றும் சிங்கப்பூர், மலேசியா, மட்டுமல்லாமல் Sri Lanka, German, France, Australia, USA என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா, இப்படி 15க்கும் மேற்பட்ட நாட்டினை சார்ந்த கவி பெருமக்கள் இந்த நூலிலே கவிதை கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே இருக்கக்கூடிய புதுச்சேரி தமிழகம் மட்டுமல்லாமல் நமது கர்நாடக மாநிலத்தை சார்ந்தவர்கள், கேரள மாநிலத்தை சார்ந்தவர்கள், மேற்கு வங்காளத்தை சார்ந்தவர்கள் என்று அந்த மாநிலத்தை சார்ந்தவர்களும் இந்த திருக்குறள் உலக நூலாக, தேசிய நூலாக வர வேண்டும் என்ற எண்ணத்திலே தங்களுடைய பங்களிப்பை அளித்திருக்கின்றார்கள். இப்படி இந்த ஒட்டுமொத்த உலக தமிழ் ஆர்வலர்களுடைய ஒட்டுமொத்த குரலாக திருக்குறள் உலக நூலாக வர வேண்டும், திருக்குறள் தேசிய நூலாக வர வேண்டும் என்ற ஒற்றை இலக்கோடு தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய உலக தமிழ் கவிஞர்களின் இந்த கவிதை தொகுப்பு 1330 குறள், 1330 கவிஞர்கள், 1330 கவிதைகள் என்று குறள் அமுதம் இப்போது மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா அவர்களுடைய திருக்கரங்களால் இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஐயா அவர்களை அந்த நூலினை வெளியிட்டு சிறப்பு செய்து நம்மையெல்லாம் வாழ்த்தி சிறப்புரை வழங்குமாறு இந்த நேரத்திலே உங்கள் அனைவரின் சார்பிலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அருமையானதொரு குறளமுதம் என்கின்ற நூல் நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா அவர்களினுடைய திருக்கரங்களால் ஐயா அவர்கள் வெளியிட அனைத்து ஒருங்கிணைப்பாளர் பெருமக்களும் இந்த மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். ஐயா அவர்கள் வெளியிட யோகி பதிப்பகத்தினுடைய பதிப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளருமாக இருக்கக்கூடிய அண்ணன் சரவணன் அவர்களும் சரஸ்வதி அவர்களும் பெற்றுக்கொள்ளுகின்ற அருமையான காட்சி இதோ. அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களும் இந்த மேடைக்கு வரும்படி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று இந்த உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு 15ற்கு மேற்பட்ட நாடுகளில் இருந்து அவர்களெல்லாம் புலகாங்கிதம் அடைந்து பூரித்து போகிற அளவிற்கு குறளமுதம் நூல் இன்றைக்கு சிறப்பாக வெளியிடப்படுகிறது என்று சொன்னால் வள்ளுவனுக்கு கிடைத்த பெருமை மட்டுமல்லாது நம்முடைய தமிழுக்கு கிடைத்த பெருமையாக இது நிற்கிறது என்பதற்கு சான்றாக இந்த மேடையிலே இந்த நூல் வெளியிடப்படுகிறது. ஒருங்கிணைப்பாளர் பெருமக்கள் அன்போடு மேடைக்கு வரும்படி அழைக்கப்படுகிறார்கள்.
ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு விதமான சட்டங்கள் இருக்கிறது. நமது நாட்டு சட்டம் பக்கத்தில் இருக்கிற நாடுகளுக்கு கொஞ்சம் கூட பொருந்தாது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி மனித வாழ்க்கையை நெறிப்படுத்துவதற்கு உலகத்திற்கே ஒரு பொது சட்டம் எது என்று சொன்னால் அது திருக்குறள் தான் என்பதை இன்றைக்கு எல்லோரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ரஷ்ய நாட்டினுடைய தத்துவ கவிஞர் டால்ஸ்டாய்க்கு தெரிந்து அவர் நம்முடைய மகாத்மா காந்திக்கு அறிமுகப்படுத்துகிற அளவிற்கு இந்த திருக்குறளுடைய முக்கியத்துவம், நண்பர் சொன்னது போல, வாசுதேவன் சொன்னது போல, கற்றாரை கற்றாரே காமுறுவர்னு சொன்னது போல, கற்றவர்களுக்குடைய எல்லாம் அவருடைய நெஞ்சத்திலே இன்றைக்கு நிறையாக நடந்து கொண்டிருக்கிற திருக்குறள் உலகத்தில் இருக்கிற பல மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட முதல் நூல், பல மொழிகளில் அதிகபட்சமான மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட முதல் நூல் கிறிஸ்துவனுடைய பைபிளுக்கு பிறகு என்று சொன்னால் திருக்குறள் என்று சொல்கிற பொழுது அதனுடைய முக்கியத்துவம் நமக்கு புரிகிறது, இன்றைக்கு எல்லோருக்கும் புரிகிறது. ஆனாலும் கூட இன்றைக்கு இந்த 1330 குறளிலே இருக்கிறபடி ஒருவன் நடந்திருக்கிறான் என்று சொன்னால் அவன் தெய்வத்தை விட மேலாக வைக்கப்படுவான் என்பது நமக்கெல்லாம் தெரியும். தெரிந்தாலும் நாம் கடைபிடிக்கப் போவதில்லை. ஏனென்று சொன்னால் சட்டங்களுக்கு தண்டனை இருந்தாலொழிய நாம் யாரும் பயப்பட போவதில்லை. தண்டனையே இல்லாத ஒரு சட்டம் என்பதனால் அதை யாரும் கடைபிடிக்கிறதுக்கு தயங்குகிறார்களோ என்று தெரியவில்லை.